ஓம் கம் கணபதியே நமக. ஓம் ஸ்ரீ ஜடாமுனீஸ்வர சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ குருவாயூரப்பனே நமக. அனைவருக்கும் அன்பு வணக்கம். JUG Creations பக்தி சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். எல்லாத்துக்கும் ஒரு கொடுப்பனை இருக்கணும் கலா. என் தலையெழுத்து எல்லாமே என் தலையெழுத்தை மாற்ற யாரால் முடியும் என்று புலம்பிக் கொண்டு இருந்தாள் மாலா. ஏன் மாலா, என்னாச்சு உனக்கு? ஏன் இப்படி புலம்புற நீ என்று கேட்டாள் தோழி கலா. என்னத்த சொல்றது கலா, என் மகன் மனோ வேலை தேடி போறேன் பே வேலை தேடி போறேன் பேர்வழி என்று தினம் என்னிடம் ஐம்பது ரூபாய் வாங்கி கொண்டு போகிறான். ஆனால் இதுவரை எந்த வேலையும் மனோவுக்கு கிடைக்கவில்லையே. மனோ டிகிரி முடித்திருக்கிறான் தானே கேட்டாள் கலா. ஆமா, இந்த காலத்தில் எல்லாரும் ஒன்றென்ன ரெண்டு டிகிரி படிக்கிறாங்க, நமக்கு என்ன எழுதியிருக்கோ என்று மறுபடி புலம்பினாள் மாலா. கவலைப்படாதே மாலா, நம் தலையெழுத்தை இறையருளால் நாம் மாற்றி அமைக்க முடியும். உதாரணத்திற்கு சத்தியவான் சாவித்ரி, மார்க்கண்டேயன் கதை சொல்லலாம் என்றாள் கலா. போ கலா போ, நீ வேற புராண காலத்துக்கு போயிட்டே, நீ நடைமுறையில் நடப்பதை சொல்லுகளா. ஓகே ஓகே, எனக்கு நீ கேட்ட பிறகுதான் ஞாபகம் வருகிறது மாலா. இப்போ ரெண்டு மாதங்களுக்கு முன் நடந்த ஓர் உண்மை நிகழ்ச்சி. நம்மிடம் நீதி, நேர்மை, நியாயம் இருந்தால் கண்டிப்பாக நமக்கு நல்லதே நடக்கும். தலையெழுத்தை மாறும் என்பதற்கு ஓர் உதாரணம் இது என்றாள் கலா. சீக்கிரம் சொல்லு கலா, என்ன நிகழ்ச்சி அது? எனக்கு கேட்க வேண்டும் என்ற ஆவல் அதிகமாகிறதே என்றாள் மாலா. நான் பெயர்களை மட்டும் மாற்றி சொல்கிறேன் மாலா. என் தோழி ரமாவின் கணவர் ராஜா தன் உடல்நிலை காரணமாக விஆர்எஸ் வாங்கிவிட்டார். கிடைத்த பணத்தில் சிறிய அளவில் சிறு தொழில் தொடங்கி செய்து வந்தார். ராஜாவின் நண்பர் ரமேஷும் வந்து சேர்ந்தார். ஓரளவுக்கு நன்றாக தொழில் செய்து கொண்டு இருந்தனர் இருவரும். மனித மனம் எப்போது எப்படி வேண்டுமானாலும் மாறலாம் அல்லவா? அவ்வாறே தொழிலில் தான் கொடுத்த பணம் பெற்றுக்கொண்டார் ரமேஷ். பிறகு சில நாள் கழித்து மீண்டும் வந்து ராஜாவிடம் பணம் கேட்டார் ரமேஷ். நான் தான் கொடுத்து விட்டேனே ரமேஷ் என்று ராஜா சொன்னார். நண்பன் என்பதால் எந்த ஆதாரமும் வைத்துக் கொள்ளவில்லை ராஜா.
என் பணம் வாங்காமல் நான் விடமாட்டேன் என்றார் ரமேஷ். கோர்ட்டில் பொய் வழக்கு பதிவு செய்தார் ரமேஷ். செய்வதறியாது திகைத்தனர் ராஜா ரமா இருவரும். தன் அம்மாவிடம் சொன்னாள் ரமா, திக்கற்றவர்க்கு தெய்வமே துணை. கடவுளை நம்பினோர் கைவிடப்படார். நீ எதற்கும் கவலைப்படாதே ரமா என்றார் ரமாவின் அம்மா பூமா. மறுநாளே ஊரிலிருந்து ரமா வீட்டுக்கு வந்தனர் ரமாவின் அம்மா பூமாவும் ரமாவின் அப்பா பூபதியும். அம்மா ரமா, நான் சொல்லும் இந்த பாடலை தினம் ஒரு முறை சொன்னாலும் போதும் என்றார் பூபதி. சொல்லுங்கப்பா என்றாள் ரமா. உன் கணவர் ராஜா சிறந்த முருக பக்தர் தானே, இதுவும் முருகன் பாடல்தான்மா. தினம் காலை குளித்து சாமி படத்தின் முன் விளக்கேற்றி மனமுருகி ஒரு முறை சொல்லி வாங்கம்மா, கட்டாயம் கந்தன் கருணை கிடைக்கும் ரமா என்று சொன்னார் பூபதி. சரிங்கப்பா, அப்படியே செய்கிறோம் என்றாள் ரமா. மறுநாள் காலை ரமா ராஜா இருவரும் குளித்து சாமி படத்திற்கு முன் விளக்கேற்றி மனமுருகி தினம் அந்த பாடல் பாடி வந்தார்கள். சுமார் ரெண்டரை வருட காலம் வழக்கு நடந்தது. இப்ப ரெண்டு மாதங்களுக்கு முன்புதான் இது பொய் வழக்கு என்று கோர்ட்டில் நிரூபணமாகிவிட்டது. நிம்மதி பெருமூச்சு விட்டனர் ரமா ராஜா தம்பதியினர். நிஜமாவா சொல்றே கலா கேட்டாள் மாலா. ஆமாம், நீயும் உன் மகன் மனோவுக்காக தினம் குளித்து சாமி படம் முன் விளக்கேற்றி இந்த பாடல் ஒருமுறை சொல்லி வா மாலா என்றாள் கலா. ஓகே ஓகே, நாளையிலிருந்து ஆரம்பிக்கிறேன். சரி கலா, நீ அந்த பாடல் சொல்லு என்றாள் மாலா. இதோ இதுதான் அந்த பாடல். கந்தர் அலங்காரத்தில் நாற்பதாவது பாடல். கேளு மாலா என்றாள் கலா. சேல்பட்டழிந்தது செந்தூர் வயல் பொழில் தேம் கடம்பின் மால் பட்டழிந்தது பூங்கொடியார் மனம் மாமயிலோன் வேல் பட்டழிந்தது வேலையும் சூரனும் வேற்பும் அவன் கால் பட்டு அழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே. இந்த பாடல்தான் அது. இருவரும் தினம் பாடினார்கள் ரமாராஜா இருவரும் என்றாள் கலா. ஓஹோ, அப்படியா? நானும் தினம் இந்த பாடல் பாடுகிறேன், என் தோழிகளுக்கும் சொல்கிறேன் என்றாள் மாலா. இது போன்ற வீடியோக்கள் காண சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து கண்டுகளியுங்கள். நன்றி, வணக்கம்.